சிம்மராசிக்கு மங்கள யோகம், அதாவது எப்படி சொல்றதுன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நம்ம ராசிக்கு நான்காம் இடம், முக்கியமாக காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம், நம்ம ராசிக்கு நாலாம் இடத்துல கிரகங்கள், அதாவது மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதி ஆட்சி பெற்று அவரோட சேர்ந்து சுக்கிர பகவானும் செயல்படக்கூடிய காலம். வேலை வேலை சார்ந்த விஷயம் அந்த இடத்துல எங்க கிரகங்கள் பார்க்குதுறான்னா நேரடி பார்வையாக நம்ம தொழில் சார்ந்து பார்க்குது. தொழிலில் ரொம்ப பக்குவமா இருக்கையா, தொழிலில் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றவங்களுக்கு இல்லை, அந்த தொழில் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனி மாறுதலை கொடுக்கும். ரொம்ப டெப்டில் போயிட்டையா, வருமானமே இல்லை, ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிதான்ற ஒரு முயற்சியிலே கம்யூனிகேஷன் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். அந்த கம்யூனிகேஷன் கிடைக்கணும். இந்த அப்படி சொன்னா ஹெல்த், அந்த முக்கியமான ஹெல்த், அந்த சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அங்கே தான் கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு சுகம்னா உடல் அமைப்பாகட்டும், உள்ளம் அமைப்பாகட்டும், மனசாகட்டும், வேலையிலே ஆகட்டும், வேலை சார்ந்த விஷயங்கள் வட்டாரங்களாகட்டும், வெளி வட்டாரங்கள், எல்லா இடத்துலையும் ஒரு சுகம் இருந்தால் தான் சாமி அந்த இடத்த கூட நம்ம சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் இடிபாடுக்குள்ளே சிக்கிட் பண்ணாமல் இருந்தால் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. இடிபாடுக்குள்ளே சிக்கிட்டா என்ன ஆகும், நம்மளால வெளியே வர முடியாது, மோ சுவாசத்தையும் பண்ண முடியாது இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் விடுபட்டு வெளியே வர போகிறோம். அந்த நான்காம் இடம் இப்பொழுது நல்ல விருத்தி பெறப்போகுது. திருமணம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்காக நாம் உறுதிப்படுத்தணும், திருமணத்துக்காக போயிட்டு இருக்கேன், காதல் திருமணத்துக்காக காத்துட்ருக்கேன், என்ன சாமி அஷ்டம அதெல்லாம் எடுத்து போடுங்க, அது ஒரு பாகம் இருக்கட்டும், அவர் ஒரு சேவைகள் செய்கின்றார். அந்த பகவானுடைய அமைப்புக்கும் இதுக்கும் தொடர்பு கிடையாது. இந்த கிரகங்கள் கொடுத்தால் கொடுத்தது தான். சுக்கிர மங்களம் ரெண்டு பேரும் சேரும் பொழுது தான் அந்த மங்கள யோகமே. சுக்கிரன் தான் காலத்திரக்காரகனே, மங்களகாரகன் தான் மங்களத்தை கொடுக்கிறவனே. இவங்க ரெண்டு பேரும் எப்பொழுது எல்லாம் சேருகின்றார்களோ அந்த மங்கள யோகம் கிடைக்கும். இதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு சீக்கிரமா சிம்மராசிகாரங்களுக்கு உடனுக்குடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, திருமண பந்தம், குழந்தை பேர், என்னென்ன விஷயங்கள் தடையாக இருந்ததோ அதெல்லாம் நம்மளுக்கு செயல்பாட்டுக்கு வரப்போகுது. நல்ல வெற்றி வாய்ப்பை தேடுகின்ற காலமாக அமையப்போது. ஓரளவுக்கு இந்த கஷ்டத்திலிருந்து மீட்டெடுப்பீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.